இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
ஏன்னா ஒரு நாள்ல அது என்னை முற்றிலுமா நிலகுலைய வச்சிருச்சு. அது என்ன விஷயம்னா, என்னால் அதை விளங்கிக்க முடியல. பிரசங்கம் செய்ய முயற்சி பண்ணுறேன், சரியாக செய்ய முயற்சி பண்ணுறேன். ஆனால் எனக்குள்ளே இருந்த குழப்பம் என் வாழ்க்கை அப்படியே கலங்கி போயிடுச்சு. அப்புறம் என்ன தெரியுமா, என்ன கவனிங்க, அப்படியும் நான் ஆயத்தமாகி கிளம்ப தயாராயிட்டேன். நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். நீங்க மகிழ்ச்சியோடும் உங்களோட முழு இருதயத்தோடும் அவரை தொழுது கொள்ளணும் அப்படிங்கிறதான் தேவனுடைய சித்தமா இருக்கு. எல்லா சூழ்நிலைகளையும் ஒரே மாதிரியா இருங்க. ஏன்னா நீங்க எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனைக்கும் தேவன் நிச்சயமாக ஒரு வழியை உண்டாக்குவார். ஆகவே நீங்க பிரச்சனையில இருக்கும்போது அது தேவனுடைய ஒழுங்குல ஒரு பகுதி. இன்னைக்கு உங்களை அநேகர் அப்படித்தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்க நினைக்கலாம், ஜாய் நான் எப்படி உணர்றேன்னு உங்களுக்கு தெரியாது. ஆமா, உங்க உணர்வுகள் பிரச்சனைகள் எனக்கு தெரியாதுதான். ஏன்னா இப்ப என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கு அதுல எந்த யோசனையும் இருக்காது. நீங்க நினைக்கலாம் பிரசங்கிக்கும் எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு. உண்மை என்னன்னா சில சமயம் உங்களை விட எங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை இருக்கு. ஆமென். நாங்க வேதனையிலையும் பிரச்சனைகள்லையும் இருக்கும்போது மற்றவங்களுக்கு எங்க எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியுங்கிறத தேவன் எங்களுக்கு அதன் மூலமா உணர்த்த விரும்புறாரு நம்புறேன். ஆமென். உண்மை என்னன்னா நீங்க செய்யக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயங்களை இதுவும் ஒண்ணுன்னு நினைக்கிறேன். பல நேரங்கள்ல நமக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம நாமே மறைத்தி சுருக்கி கொண்டு நம்ம தனிமைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். உடனே அந்த பிரச்சனையை சந்திச்சு மேற்கொள்ள விரும்புகிறோம். நமக்காக வருந்துறோம். மனம் விட்டு பேச யாரையாவது தேடுறோம். அவங்கக்கிட்ட நம்ம பிரச்சனையை பற்றி பேசுகிறோம். ஆனால் அதுக்கும் மேலே ஆண்டவர்கிட்ட ஜெபத்தில் நம்ம பிரச்சனையை பேசுங்க. அது எந்த மாதிரியான பிரச்சனை வந்தாலும். ஆனால் 2.5% பேர் இப்படித்தான். அது சரி, நான் அதை தாங்கிக்கிட்டு பிரசங்கிக்கிறேன். தீமையை நன்மையினாலே வெல்லுன்னு வேதம் நமக்கு சொல்லுது. ஆமாம், இந்த நாட்களில் உலகம் நிறைய தீமைகளாலே நிறைஞ்சிருக்கு. நிறைய பேர் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. நம்ம என்ன செய்யணும்னா, ரோமர் 12:21 சொல்லுது, தீமையை நன்மையினாலே வெல்லு. என்னை பொறுத்தவரை வேதத்தில் கொடுக்கப்பட்ட மிக அழகான வசனங்கள்ல இது ஒன்று. இருளில் இருந்து விடுபட ஒரே வழி அதுதான் ஒளி, வெளிச்சம். தீமையை அழிக்க அதுதான் ஒரே வழி, அதுதான் தீமையை நன்மையால் வெல்லும் வழி.
ஏன்னா தேவன் நல்லவர், பிசாசு கெட்டவன். <laughs> ஆக அவன் கெட்டதை செய்யும் போது நாம நல்லவங்களா இருக்கணும். நாமும் அவனோட சேர்ந்து கெட்டவனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமேன். எனக்கு பிசாசின் மீது அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் நான் பிசாசை கடிந்து கொண்டு விரட்டினேன். நான் உன்னை கடிந்து கொள்கிறேன் பிசாசு என்ன. <laughs> உன்னை கடிந்துக்கிறேன், உன்னை கொன்றுவேன். <laughs> உண்மையிலேயே நாம தீர்க்க முயற்சிக்கிறது பிரச்சனையிலேருந்து விடுபடத்தான். தேவன் என் உள்ளத்துல பேசி, நான் உன்னை பிசாசை எதிர்க்க சொன்னது உன் பிரச்சனையை எதிர்க்க சொல்றேன்னு அர்த்தம் இல்லை. உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது பிசாசு போல நடந்துக்காதுன்னு தான் நான் சொல்றேன்னு என்கிட்ட அவர் சொன்னாரு. நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அது கஷ்டமா இருந்துச்சு. நீங்களும் இதுக்கு செவி கொடுத்தா உங்களை நிறைய பிரச்சனையிலிருந்து விடுவிச்சுக்கலாம். பவுல் 13ஆம் வசனத்தில் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொல்கிறார். இந்த ஒரே வேத வசனத்தை தான் மேற்கோள் காட்ட விரும்புகிறோம் இல்லையா? குறைஞ்சபட்சம் அதில் பாதியாவது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமா, ஆனா நாம இதை அவரோட சூழல்ல பார்க்கணும். பவுல் பேசுறாரு, எனக்கு பாடுகள் உண்டு. <laughs> நான் எந்த நிலைமையில இருந்தாலும் மனரமியமா இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும். எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பரிபூரணம் அடையவும் போதிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்க கத்துக்கிறதுக்கான ஒரே வழி என்ன தெரியுமா? உங்க சூழ்நிலைகள்ல இதை பயன்படுத்த தொடங்குறது தான். நான் வழக்கமாக வருஷத்துக்கு 2 முறை இங்கே வருவேன். ஆனால் கடந்த வருஷம் ஜூலை மாதம் 2வது முறை வர்றதை நான் தவிர்த்துட்டேன். ஏன்னா ஏப்ரல் மாதத்தில் எனக்கு ஒரு சின்ன முதுகு அறுவை சிகிச்சை நடந்தது. அது ஒரு அங்குல வெட்டு தான். எனக்கு அது எது ஒன்று போல இருந்தது. என்ன செஞ்சேன்னா, ஆரம்பத்தில் ஸ்கோலியோசிஸ்னு நினச்சிருந்தேன். சில ஸ்டெனோசிஸ், அதாவது என்னோட முதுகெலும்பில் சில குப்பை கழிவுகளை அதோட மூட்டிலேருந்து எடுத்து போட்டதாக சொன்னாங்க. அதனால் உண்மையிலேயே 2 வாரத்துக்குள்ளேயே சிகிச்சை முடிஞ்சு மீண்டு வந்தேன். அது அவ்வளோ பெருசாக தெரியலை எனக்கு. அந்த வேதனை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. என்னோட வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் அனுபவித்திராத ரொம்ப மோசமான வலியோடு வீட்டுக்கு வந்து விழுந்தேன். என் பிள்ளைகள் என் கைகளையும் முழங்காலையும் பிடிச்சி என்னை மருத்துவமனைக்கு கொண்டு போகணும்னு சொன்னாங்க.
என்னை கொண்டு போனாங்க. கொண்டு போய் என்னோட அந்த கடுமையான வலிக்கு மருத்துவம் பார்த்தாங்க. மறுநாள் காலையில் எனக்கு MRI scan எடுத்தாங்க. எனக்கு அறுவை சிகிச்சை செஞ்ச இடத்துல ரத்த உறைவு இருந்துச்சு. நான் ரத்த உறைவு இருந்தால் அவ்வளோ வலிக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. அதனால் அது என்ன பண்ணுச்சுன்னா, என் வலது கால்லையும் வலது இடுப்புலையும் உள்ள நரம்புகளை சேதமாக்கிடுச்சு. அதனால அவங்க அந்த ரத்த கட்டியை வெளியே எடுத்து அந்த பகுதியை சுத்தம் செஞ்சாங்க. எனக்கு இந்த காலில் எந்த பலமும் இல்லை. அது என்னன்னா, அவ்வளோ தூரத்துலேருந்து இந்த காலை மேலே எடுக்கிறதுக்கு முடியாது. அதனால் மறுவாழ்வு சிகிச்சை முறையை ஆரம்பித்தேன். 2 வாரங்களுக்கு நான் மருத்துவமனையில் மறுவாழ்வு பிரிவில் இருந்தப்போ வாரத்துக்கு 3 தடவை உடல் சிகிச்சை பரிசோதனை செஞ்சுக்கிட்டேன். கடைசியாக அவங்க என்னை ஒரு சக்கரை நாற்காலியில் வச்சு நடக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே தொடர்ந்து சரீரத்துக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன தெரியுமா, என்னோட ஆக்ரோஷமான மன உறுதியான புல்டாக் ஆளுமை இந்த விஷயத்தில் என்னை அழுத்தி நடக்க வேண்டியிருக்கும் போது எனக்கு அது ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. ஆனால் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியிருக்கும் போது அது எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருந்துச்சு. ஆனால் நான் விட்டு கொடுக்கல. பிறகு கொஞ்சம் முன்னேறி வரும்போது திரும்பவும் விழுந்து என் இன்னொரு காலையும் நான் உடச்சிக்கிட்டேன். <laughs> அப்போ எனக்கு வேலை செய்யாத 2 கால்கள். ஏற்கனவே நான் மாநாடுகளை நடத்த திட்டமிட்டிருந்தேன். நான் பேச வேண்டிய விஷயங்களும் இருந்துச்சு. அது ஒரு நீண்ட கதை. நான் 2.5 மாதங்கள் சக்கர நாற்காலியிலேயே இருந்தேன். ஆனால் நீங்கள் பார்க்குறபடி இப்போ எல்லாத்துலேருந்தும் மீண்டு வந்துட்டு. ஆனால் முதல் நாள் மருத்துவமனையில் நான் கர்த்தர்கிட்ட கேட்ட முதல் விஷயம், நான் இப்போ சொல்கிறது என்னை பற்றி பெருமையாக சொல்கிறதுக்காக இல்லை, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு சில குறிப்புகளை கொடுக்கறது தான். ஆண்டவரே, இதை மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு நான் கேட்டேன். இதுதான் நல்ல சரியான ஜெபம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா ஆண்டவரே தயவு செஞ்சு இதை நான் தாங்கி சரியா அதை மேற்கொள்ள உதவி செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நான் கர்த்தர்கிட்ட இன்னும் என்ன கேட்டேன்னா, நான் உறுதியா நிலையா இருக்க உதவி செய்யுங்க, நான் பலத்தோடு இருக்க உதவி செய்யுங்க, குறை பேசாம இருக்க உதவி செய்யுங்க, எனக்குன்னு வேதனைப்படாம இருக்க உதவி செய்யுங்க, வருத்தப்படாம இருக்க உதவி செய்யுங்க, இந்த மருத்துவமனையில நான் உம்மை பிரதிபலிக்க எனக்கு உதவி செய்யுங்க, எல்லார்கிட்டையும் கனிவா நடந்து என் வெளிச்சம் மற்றவங்களுக்குள்ள பிரகாசிக்க உதவி பண்ணுங்கன்னு. உங்க பிரச்சனையிலேருந்து உடனே விடுபட வாஞ்சிக்கிறதை விட அந்த நேரத்தில் கர்த்தரை பிரதிபலிக்கிறதா ரொம்பவும் முக்கியம். ஏன் நீங்க நம்ம வாழ்க்கையில எதுவும் பிரச்சனை இல்லாம இருக்கும்போது நம்ம சந்தோஷமா இருக்கோம்னா, அதனால நம்ம உலகத்துக்கு என்ன சொல்ல போறோம்னு பாருங்க.
யோபுவை குறித்து சாத்தான் தேவனிடம் என்ன சொன்னான்? ஆமா, அவன் சந்தோஷமா இருக்கான், ஏன்னா நீர் அவனை சுற்றி பாதுகாப்பு வேலி போட்டிருக்கிறீர் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு யோபுக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சான். ஆனாலும் அவன் நிலைச்சு நின்னான். அதே மாதிரி தேவன் எனக்கும் உதவி செய்தார். தேவனுக்கு சோத்திரம். நான் என்ன சொல்றேன்னா, அந்த நேரத்தில் நானும் நிலையா உறுதியோடு நின்னேன். என்னுடைய உடல்நிலையை பார்த்துக்க என்கிட்ட 24 மணி நேரமும் யாராவது இருக்கணும். என் பாவப்பட்ட குடும்பம், அதாவது என்னோட கஷ்டத்தை தாங்கி 4 மணி நேர சுழற்சியில் என்னோட கூடவே இருந்தாங்க. அதாவது குளியல் அறைக்கு போகிறதுக்கே பதட்டத்தோடு கஷ்டமாக இருக்கும். அவங்க எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த சர்க்கரை போர்டு விஷயத்தை எப்படி அதை கையாளணும்னு எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. முதல்ல ஒரு சக்கரை நாற்காலியை கொடுத்து அது எப்படி வேலை செய்யும்னு சொன்னாங்க. அதாவது இது ஒரு பக்கமாக தாழ்த்தும், நீங்கள் கழிப்பறைக்கு போகிறதுக்கு முன்னால் படுக்கையிலேருந்து சக்கரை நாற்காலியில் சறுக்குங்க, அப்புறம் சக்கரை நாற்காலியிலேருந்து கழிப்பறைக்கு சறுக்கி இறங்குங்க, அதுக்கப்புறம் சக்கரை நாற்காலியில் ஏறிக்கிங்கன்னு சொன்னாங்க. என்னால் சொல்ல முடியும், கழிப்பறைக்கு ரொம்ப அதிகமாக நான் பறந்து போனேன்னு. ஏன்னா நான் நிறைய தண்ணி குடிப்பேன், அதனாலேயே பரபரப்பாக இருக்கும். இப்போது 2 வாரங்களுக்கு முன்னாடி உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு எனக்கே சரியாக தெரியல. இப்போ அதை தவிர சாத்தான் உண்மையாங்கிற ஒரு புத்தகமும் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதனால நான் தாக்கப்பட்டேன்னு கூட நினைக்கலாம். ஒரு நாள் ராத்திரி பாதியில் எழுந்து கழிப்பறைக்கு போகணும்னு நினச்சேன். நான் முழுசா முழிச்ச நான் கூட தெரியல. கழிப்பறைக்குள்ளே போய் அங்கே பல நிமிஷம் அப்படியே இருந்திருக்கேன். அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு பின்புறம் விழற மாதிரி ஒரு உணர்வு. அப்படியே பின்னாடி சாஞ்சு நேராக மார்பிள் ஃப்ளோரில் விழுந்துட்டேன். ஆமாம், முதுகு வலிக்க ஆரம்பிச்சு. ஒரு நாள் ஒருத்தர் என்கிட்ட வந்து இந்த வாரம் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னது, நான் கிளம்பிடுவேன் மறுபடியும் பிரசங்கிக்க. வேதனை எவ்வளவு மோசமானாலும் எனக்கு கவலை இல்லை. நான் இதை வருஷா வருஷம் திரும்ப திரும்ப பார்த்துட்டு தான் வரேன். செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரம் வரும்போது தானாக ஒரு காலம் முன்னாடி தூக்கி வச்சா அவரோட கிருபையும் அனுகிரகமும் தந்து எனக்கு செய்ய வேண்டிய பலத்தை கொடுத்து அவர் நிச்சயமா எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆமென். நான் இப்போ சுகமாயிட்டு வரேன். ஆனால் முதல்ல நான் என்ன நினைச்சேன்னா, இது மோசமாக இருக்கலான்றது தான். நான் என் முழங்கால தட்டி விழல, அது தானாக உடப்பட்டு போச்சு. அது ரொம்ப மோசமாயிடுச்சு. நல்ல வேளையா என் தலை அடிபடலை. அங்கே குளியல் தொட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் நான் விழுந்திருந்தேன். சுலபமாக என் தலை அதில் அடிபட்டிருக்கலாம். ஒருவேளை சாத்தான் என்னை தள்ளி இருக்கலாம். ஆனால் அங்கே தேவதூதர்கள் இருந்து என்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாவே கவனிங்க, உங்களோடும் தேவதூதர்கள் எப்பவுமே இருக்காங்க. லூக்கா 10:19 சொல்லுது, இதோ சத்ருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்னு. சத்ருவின் அனைத்து அதிகாரத்தையும் மேற்கொண்டிருக்கிறேன். நீங்க இதை இழந்துடக்கூடாது. சாத்தானுக்கு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா நமக்கோ அவனை மேற்கொள்ள அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதுல ஒன்றும் உன்னை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொல்லுது. என்னால சொல்ல முடியும், நான் கொஞ்சம் கீழே விழுந்தேன், ஆனா நான் செத்தல இல்லையா? நாம எப்பவுமே என்ன நடந்ததுன்னு தான் சிந்திக்கிறோம். என்ன நடக்கலங்கிறதையும் நாம சிந்திக்கணும். நான் உங்களை நேசிக்கிறேன், ஆக இதை நீங்க பதிய வச்சுக்கணும்னு நான் விரும்புறேன். இதை உங்களுக்குள்ள பதிய வச்சுக்கோங்க. இன்னும் அநேக விஷயங்கள் இருக்கு. ஆனா தேவனுடைய பாதுகாப்பு நம்ம மேல இல்லாத இருந்தா அது நடந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு காலையில நான் தயாராகிறதுக்கு இருந்தேன். அப்போ என் மடியில் ஒரு கப் காஃபி வச்சுட்டு இருந்தேன். அது எப்படியோ கைப்பட்டு தவறி என் மேலே கவிழ்ந்துடுச்சு. என் மேக்கப், சீப்பு எல்லா பொருட்களும் என்கிட்ட வச்சுருந்தேன். நீங்கள் படுக்கையிலேருந்து வெளியே வரும்போது பார்க்குற விதத்தில் இருக்க நல்லா தெரியறதுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சில நேரங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியாது. சில சமயம் என் தலைமுடியை சீவி மொட்டை அடிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுவேன். நிஜமாவே இல்லை, அப்போ நான் நானாக இருக்க மாட்டேன். அது ஒரு பெரிய வேலை. ஆனால் வாழ்க்கையில் என்னோட வளர்ச்சிக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா ஒரு நாள் அது என்னை முற்றிலும் நிலைகுலைய வச்சிருச்சு. அது என்ன விஷயம்னா என்னால் அதை விளங்கிக்கவே முடியல. பிரசங்கம் செய்ய முயற்சி பண்ணுறேன், சரியாக செய்ய முயற்சி பண்ணுறேன். ஆனால் எனக்குள்ளே இருந்த குழப்பம் என் வாழ்க்கை அப்படியே கலங்கி போச்சு. அப்படியே நான் ஆயத்தமாகி கிளம்ப தயாராகிட்டேன். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என்னை நல்லா கவனிங்க, அது எதையுமே சாதிக்கலை. அது பிரச்சனையை சரி செய்யலை. புரியுதா? அது எந்த ஒரு விஷயத்துக்கும் உதவலை. அது மோசமாக சிரிக்க தான் வச்சது. ஹா ஹா. மறுபடியும் நான் அதை பார்த்து ஆமாம் அது மோசமாக ஆயிருக்கும்னு சொன்னேன். எல்லாரும் சொல்லுங்க, இது இன்னும் மோசமாக ஆயிருக்கலாம். அதனால என்னை அப்புறம் சாவதானமாக சுத்தம் செஞ்சு திரும்ப நான் தயாராகிட்டேன். தேவன் நம்ம எப்படி நிலையாக உறுதியாக நிற்கணும்னு இதன் மூலமா கற்றுக் கொடுக்க விரும்புறாரு. இப்போ நான் இல்லை, தப்பா புரிஞ்சுக்காதீங்க, நான் எதுக்குமே வருத்தப்பட மாட்டேன், எதுவுமே என்னை பாதிக்கலன்னு சொல்ல மாட்டேன். நான் நிச்சயமா எதுக்கும் ரொம்பவே அழுதுருவேன். நான் நிறையவே வளர்ந்துருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா எல்லா நேரத்திலையும் விரக்தியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அது ரொம்ப கடினமான வேலை தெரியுமா? அது உங்களை ரொம்பவே சோர்வடைய செய்யும் தெரியுமா? இது உங்களுக்கு எதுவும் புரியலன்னு நினைக்கிறப்போ நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை சீக்கிரமாக சொல்லி கடந்து போகிறேன். முதலாவதாக உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்க. ஏன்னா அங்கே தான் உங்கள் நித்தியத்தை செலவிட போகிறீங்க. ஆமாம், எந்த விஷயம் நடந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நரகத்துக்கு போக மாட்டீங்க. ஓ, இது நல்ல செய்தி இல்லையா? நான் அது ரொம்ப நல்ல இடம் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். 50% கிறிஸ்தவர்கள் நரகத்தை நம்பலை, அவங்க பிசாசை நம்பலை. இதை நான் சமீபத்தில் படித்தேன். அது நமக்கு ரொம்ப வசதியாகவே இருக்காது. <laughs> அதாவது என்ன வேணாலும் செய்யலாம். அதனால தான் சாத்தான் உண்மையான்ற புஸ்தகத்தை நான் எழுதுறேன். அவன் உண்மையா இருக்கான்னு நீங்கள் நம்புறது நல்லது. அதை நம்புறது தான் நல்லது. தேவராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு பிரசங்கிக்க சீஷர்கள் இரண்டு இரண்டு பேராக அனுப்பப்பட்டார்கள். இயேசு அவங்களுக்கு குணமாக்கும் வரத்தையும் பேய்களை துரத்தும் அதிகாரத்தையும் கொடுத்தார். லூக்கா 10:20 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பேய்களை துரத்த அவங்க எல்லாரும் உற்சாகமா வந்தாங்க. இயேசு அவர்களிடம் சொன்னதை கேளுங்க. ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். நம்ம வாழ்க்கையில வேற என்ன நடந்தாலும் சரி, நாம ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க வேண்டியது இதுக்காகத்தான். தேவனுடைய பிரசன்னத்துல நாம நித்தியத்தை செலவிட போறோம். வாவ், இது நல்ல செய்தி. அங்க வருத்தம் இல்ல, அழுகை இல்ல, கண்ணீர் இல்ல, மோசமான மனுஷங்க இல்ல, முழுக்க முழுக்க முழுமையான அன்பின் சூழல். வாவ்! ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தா இருக்கும். நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொன்னா இருக்கும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது நான் அதை எதிர்நோக்கி காத்திருக்கேன். நீங்க சந்தோஷப்படக்கூடிய இரண்டாவது விஷயம் என்னன்னா, மற்றவங்களை மன்னிக்கும் திறன். அது உங்ககிட்ட இருக்கு. நீங்க இதை உங்களுக்கு ஆசீர்வாதம்னு நினைக்கலையா? இது ஒரு ஆசீர்வாதம். நீங்க கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கோவமா இருக்க வேண்டியதும் இல்லை, வருத்தப்பட வேண்டியதும் இல்லை, புண்பட வேண்டியதும் இல்லை. மற்றவங்களை மன்னிக்கிறதுல நீங்க ரொம்பவும் நல்லவங்களா இருக்க முடியும். மற்றவங்க மேலும் மேலும் உங்களை புண்படுத்திக்கிட்டே இருந்தாலும் அவங்கள மன்னிக்க முடியும்.
ஆமா, அவங்க எனக்கு செஞ்ச விஷயத்துக்கு நான் அவங்கள மன்னிக்க முடியாதுன்னு நீங்க சொல்லலாம். அதுக்கு அவங்க தகுதி இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க தகுதி பெற்றவங்கன்னு நான் நினைக்கிறேன். <laughs> இதனால அவங்க கடன் பட்டிருக்காங்க. இது சுவாரஸ்யமா இல்லையா? இயேசு சொன்னாரு, நீங்க அதுக்கு கடன் பட வேண்டியதில்லைன்னு. அதுக்காக அவரும் உங்களை கடன் பட சொல்லலை. உங்களுக்கான கடனை நான் தீர்த்துட்டேன்னு சொல்றாரு. அது எங்க இருக்குதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த குறிப்பை நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் சங்கீதத்தில் நான் படிச்சேன்னு நினைக்கிறேன். கர்த்தர் ஏசாயாவில் சொல்றாரு, நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுறேன்னு. எனக்கு இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. தேவன் தம்முடைய நிமித்தமாக நம்மை மன்னிக்கிறார். <laughs> அதையெல்லாம் நாம் தாங்கணும்னு அவர் விரும்பல. நாம மற்றவங்களை மன்னிக்கும் போது நமக்காக தான் மன்னிக்கிறோம். அவர் நமக்கு மன்னிக்கும் கிருபையை கொடுத்திருக்காரு. ஆனா அது நமக்காக, அது உண்மையிலேயே இன்னொருத்தருக்கு கூட இல்லை. தேவன் தாங்குகிறவர். அவங்க மனம் திரும்பலைன்னா அதுக்காக தான் வேதம் உங்களை காயப்படுத்தியவர்களுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லுது. அவங்க என்ன செய்யறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு தங்களை தாங்களே உணர்ந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்பட நாம அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஆனா நான் இங்க நின்றுக்கிட்டு எனக்கு யார் மேலேயும் கசப்பு இல்லைன்னு சொல்ல முடிஞ்சதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி தேவனே, ரொம்ப நன்றி. எள்ளளவும் இல்லை, எனக்கு யார் மேலேயும் கசப்பு இல்லை. நான் இதை உங்ககிட்ட கேட்க மாட்டானா? எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நான் இதை பல முறை மற்ற ஆலய ஆராதனைகளில் செஞ்சிருக்கேன். இங்கே இருக்கிற சுமார் 80% பேருக்கு யார் மேலேயாவது கொஞ்சமாவது கசப்பு இருக்கும். இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை கேட்கிறேன். பவுல் சொல்றாரு, ஒருத்தரை ஒருத்தர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்னு. கிறிஸ்து மன்னித்தது போல. மன்னிப்பை உங்களால புரிஞ்சு கொள்ள முடியலன்னா அது ஒரு உணர்வே இல்லை. நீங்க ஒருத்தரை மன்னிக்கும் போது அவங்க கிட்ட எந்த வித்தியாசத்தையும் உணராம இருக்கலாம். ஆனா நீங்க அவங்களை எப்படி நடத்துறீங்கன்றதை பொறுத்தது தான் அது. தங்கத்துக்கு அதனுடைய எடைக்கு மதிப்பு இருக்கு. அதை நீங்க எப்படி உணர்றீங்கன்னு பொறுத்ததல்ல. ஒருத்தருக்காக ஒருத்தர் மன்னிக்க ஜெபிக்கிறாரு, அவங்களுக்கு அதனால எந்த வித்தியாசம் தெரியாதால அவங்க அவங்கள மன்னிக்கலன்னு நினைக்கிறாங்க. மன்னிக்கிறதுன்றது அவங்கள பத்தி அசிங்கமா எதிர்மறையா பேசுறது நிறுத்திட்டு அவங்களுக்காக ஜெபிக்கிறது தான். ஆசீர்வதிக்கிறதுனா நல்ல வார்த்தைகளை பேசுறது, சபிக்கிறதுனா தீமையை பேசுறது. அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டா நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க, சரியா? உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமா இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. சத்துரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா உங்க சத்துருவின் கார் பாதியிலேயே பழுதாகி வழியில நின்னுடுச்சுன்னா நீங்க அங்க போய் அவங்கள கூட்டிகிட்டு வேலைக்கு போறீங்கன்னா அதுதான் அர்த்தம். அப்போதான் உலகம் உங்க பக்கம் சாஞ்சு போகும். எனக்கு இது புரியல, ஆனா அதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். ஆமென். தேவன் எப்பவும் உங்க கூடவே தான் இருக்காரு. அவர் ஒரு நொடி கூட உங்களை விட்டு விலக மாட்டாருங்கிறதுல நீங்க சந்தோஷப்படுங்க. ஒரு நொடியும் அவர் உங்களை விட்டு விலக மாட்டாரு. அவர் உங்களை எப்பவுமே நேசிக்கிறாரு, எப்பவுமே அளவில்லாம நேசிக்கிறாரு. இதனால சந்தோஷப்படுங்க. தேவன் உங்களை நேசிக்காத நிமிஷம் கொஞ்சம் கூட உங்க வாழ்க்கையில இல்லை. இதை மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு சரியாவோ தவறாவோ நடந்தாலும் அவருக்கு இப்போ உங்களை நேசிக்கிறது போலவே எப்பவும் நேசிக்கிறவராக இருக்காரு. ஏன்னா நீங்க அவருக்கு என்ன செய்றீங்கன்றதுக்காக அவர் உங்களை நேசிக்கல, நீங்க அவரோட பிள்ளைங்கிறதுக்காகவே தான் அவர் உங்களை நேசிக்கிறாருங்கிறது உண்மை. நீங்க எப்பவாவது உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க என்ன செஞ்சாலும் நான் எப்பவும் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களா? அவங்கள பிடிச்சிருக்கலாம், இல்லை அவங்க செய்யறது எல்லாமே ஒருவேளை பிடிக்காமலும் இருக்கலாம். ஆனா நான் எப்பவுமே அவங்கள நேசிக்கிறேன். ஒரு குழந்தை மேல பெற்றோர் வைக்கிற அன்பை கொல்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் தேவன் நம்ம அளவில்லாமல் நேசிக்கிறாரு. ஓ, எனக்கு நிறைய நல்ல வேதவசனங்கள் கிடைச்சிருக்கு, எனக்கு இப்போ நேரம் போதலையே. உங்களுக்கு வீடு, உணவு, தண்ணீர், உடை எல்லாம் கிடைச்சதுல சந்தோஷப்படுங்க. நாம இது மாதிரி சுலபமான விஷயங்களை மறந்துடுறோம் இல்லையா? இங்க அமெரிக்காவில் 6.5 லட்சம் பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது மோசமாகவும் இருக்கலாம். ஆனால் இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க விரும்புகிறேன். அடுத்த முறை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது அது மோசமானாலும் பரவாயில்லைன்னு சொல்லுங்க. சரியா அதை மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. கடைசியா பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள வாழறாருன்றதுல மகிழ்ச்சியா இருங்க. நான் இந்த இடத்துல நின்றுக்கிட்டு நீங்க தேவனுடைய வீடுன்னு சொல்றது எவ்வளவு அற்புதமான விஷயம். தேவன் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாழ்கிறார். தேவன் நம்மில் வாழ்கிறார். ஆகவே நாம இப்ப பரிசுத்த ஆவியின் ஆலயமா இருக்கோம். இதை விட நெருக்கமா அவரோடு இருக்க முடியாது. அவர் உங்களை விட்டு ஒருபோதும் விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். அவர் உங்களை ஒருபோதும் நேசிக்காமல் இருக்கவும் மாட்டார். உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாவ்! உங்களுக்கு நன்மை உண்டாகும். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம்.
நன்றி ஆண்டவரே. நீங்க தொடர்ந்து அமைதியா இருக்க விரும்பினா எனக்கு 2 நிமிஷம் கொடுங்க. நான் ரொம்ப கடினமா பிரசங்கித்திருக்கேன். 2 நிமிஷம் தயவு செஞ்சிருங்க. இன்னைக்கு இங்க இருக்கிற உங்களில் சிலர் கிறிஸ்துவ உங்க ரட்சகராக இது வரைக்கும் ஏற்றுக்காம, அவரை உங்க உள்ளத்துக்குள்ள வர இதுவரை அழைக்காம, ஒருவேளை தேவன்கிட்ட இருந்து விலகி நீங்க பின்மாற்றத்துக்கு போயிருக்கலாம். பிசாசு உங்களை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ள முடியாதுன்னு நினைக்க வச்சிருக்கலாம். அப்படியானா அது பொய். நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு திரும்பணும். உங்களோடு ஜெபிக்க விரும்புகிறோம். திருச்சபை உங்களுக்கு சில பொருட்களை கொடுக்க ரொம்ப ஆசையாக இருக்கு. வேதம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீங்கள் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி தேவன் உங்களை வாழ வைக்க விரும்பும் விதத்தில் வாழ கற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருந்தால், தேவன் சொல்லும் இந்த இயேசுவை நீங்கள் உண்மையிலேயே நம்பினால், இன்று உங்களுக்கு ஜெபம் அவசியமானால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வாஞ்சை இருந்தால் உங்கள் கைகளை உயர்த்துங்கள். அப்பதான் நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அழகு, அற்புதம், அற்புதம், அற்புதம். சரி, இப்ப நாம எல்லாரும் இணைஞ்சு ஜெபிக்கலாம். இதன் பிறகு லிசா வருவாரு. இப்ப இந்த ஜெபத்தை இணைஞ்சு ஒன்னா செலுத்துவோம். பிதாவை, உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு வருந்துகிறேன். நான் பாவத்திலிருந்து விலகி உமக்காக வாழ விரும்புகிறேன். வந்து எனக்குள்ளே வாசம் செய்யும். என்னை மன்னியும். நான் இருக்கும் நிலையில் என்னை ஏற்றுக்கொள்ளும். இப்போது என்னை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் என்னை எப்படி வளைந்து கொள்ள விரும்புகிறீரோ அப்படியே வளைந்து கொள்ளும். என்னை ரட்சித்ததற்கு நன்றி. ஆமென். தேவனுக்கு துதியை செலுத்துங்கள்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.